உங்க Cheque Bounce ஆயிருக்கா? பத்துல ஒருத்தரோட first cheque bounce last ten years இல்லாத அளவுக்கு அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்றது தான் பெங்களூர்ல மாதிரியான ஹைடெக் சிட்டில நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்றது சௌரப் முகர்ஜி அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இவர் ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்டர். லாஸ்ட் கோவிட் டைம்ல இருந்து நிறைய டேட்டா ஷேர் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் சொல்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் இதே தான் ஆர்பிஐ ரிலீஸ் பண்ற எக்கனாமிக் டேட்டாவும் சொல்லுது அப்படின்றதையும் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நிறைய பேரால எடுத்த ஹோம் லோனா இருக்கட்டும், கிரெடிட் கார்டு டியூஸா இருக்கட்டும், எதையுமே கட்ட முடியல. ஏன்னா அவங்க நல்ல பொசிஷன்ல இருக்கும்போது நிறைய லோன்ஸ் எடுத்தாச்சு, இப்போ அவங்களால கட்ட முடியல அப்படின்னு தான் தெரியுது. ஸோ லோன் எடுக்கும்போது நம்ம இப்ப கட்ட முடியிற ஆப்ஷனை தாண்டி நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள டென் இயர்ஸ்க்குள்ள ஹோம் லோன் ரீபேமெண்ட் ஆப்ஷன் என்ன, ஒரு மார்ட்கேஜ் லோன் எடுத்தாலும் எப்படி ரீபே பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டியோட லோன் எடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டஃப் சுச்சுவேஷன்ல போய் மாட்டிப்பீங்க. ஸோ நீங்க லோன் எடுத்திருக்கீங்கன்னா இப்பவே மேனேஜ் பண்ண ஆரம்பிங்க. எமர்ஜென்சி ஃபண்ட் எடுத்து வைங்க. ஸோ that உங்க செக் பவுன்ஸ் ஆகாம இருக்கும். Because CIBIL score அதுல அஃபெக்ட் ஆகும்.